31 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞை தோன்றுகிறது. தங்கத்தின் திறப்பு விலை 4022 மற்றும் MLP 3978 ஆகும். தங்கம் OP மற்றும் பிவட் 1 ஆகியவற்றை 4026 இல் மீறி நகர்ந்தால், அது KTR 1 ஆகிய 4039 என்ற மட்டத்தை நோக்கிச் செல்ல வேண்டும். இந்த மட்டம் இன்று காலையிலேயே எட்டப்பட்டது. விலை நடவடிக்கை பிவட் 1 மற்றும் OP ஆகிய இரண்டிற்கும் மேலே தொடர்ந்து நிலைத்திருக்கும் வரை, இது கிராசி சிஸ்டத்தின் கீழ் ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கையை உறுதிப்படுத்துகிறது. அடுத்த முக்கியமான எதிர்ப்பு மட்டம் EMA 30 4056 ஆகும். இது KTR 2 ஆகிய 4055 உடன் நெருக்கமாக இணைகிறது. இது ஒரு முக்கியமான ஒருங்கிணைந்த மட்டமாகும். இது சாத்தியமான தொடர்ச்சிக்கு முன்பு குறுகிய கால தடையாக செயல்படக்கூடும். இருப்பினும், தங்கம் மீண்டும் கீழே வீழ்ந்தால், முதல் கீழ்நோக்கிய இலக்கு KTR 1 ஆகிய ஆகஸ்ட் 4006 இருக்கும். அங்கு குறுகிய கால வாங்குவோர் சந்தையை பாதுக்க முயலக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்குவதற்கு மட்டுமே, நிதி சம்பந்தமான ஆலோசனையை கொடுப்பதாக கருதப்படக்கூடாது.